வணக்கம். பக்திச் சோலைகள் நிறைந்த தமிழ் மண்ணில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயங்கள் காலத்தை வென்று நிற்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியைப் பற்றித்தான் இன்று நாம் காணவிருக்கிறோம். அதுதான் காசியில் பாதிக்காழி என்று போற்றப்படும் அருள்மிகு சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவில். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து சட்டைநாதர் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்யவும். இது 1000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையுடைய தேவாரப் பாடல் பெற்ற 14வது சிவத்திருத்தலம் என்பதில் பெருமை உணரலாம். இந்த பழமொழி வெறும் வார்த்தையல்ல. காசியை விடவும் பெருமை வாய்ந்த பைரவ கஷேத்திரமாக இத்தலம் திகழ்வதற்கான ஆன்மீகப் பெருமை இதில் பொதிந்துள்ளது. இக்கோவில் மற்ற சிவாலயங்களிலிருந்து முற்றிலும் தனித்துவமானது. இங்கு ஒரே கோவிலில் 3 அடுக்குகளில் 3 வெவ்வேறு வடிவங்களில் ஈசன் அருள்பாலிக்கிறார். அவை பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர் மற்றும் சட்டைநாதர். இந்த வியத்தகு அமைப்பு, அதன் பின்னணியில் உள்ள ஆழ்ந்த புராணக் காரணங்கள் மற்றும் இங்கு நிகழும் அற்புத நிகழ்வுகள் குறித்து விரிவாக காணலாம். சீர்காழி நகரம் பல நூற்றாண்டுகளாக அதன் வளமான வரலாறு மற்றும் ஆன்மீகப் பாரம்பரியம் காரணமாக பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பெயரும் ஒரு தனித்துவமான புராணக் கதையையோ ஒரு முக்கிய ஆன்மீக நிகழ்வையோ மையமாகக் கொண்டுள்ளது. இத்தலத்திற்கு brahmapuram, thonipuram, சட்டைநாதபுரம் என பல பெயர்கள் இருப்பதற்கான காரணங்கள் ஆழமான தத்துவப் புரிதல்களைக் கொண்டுள்ளன. படைப்புக் கடவுள் பிரம்மா தனது படைப்புத் தொழிலின் காரணமாகத் தானே உலகில் பெரியவன் என அகங்காரம் கொண்டார். இந்த அகங்காரத்தைப் போக்குவதற்காக சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்கச் செய்தார். பிரம்மாதான் செய்த தவறை உணர்ந்து மிகவும் வருந்தினார். பின்னர் இத்தலத்தில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து தவமிருந்து சிவபெருமானை வழிபட்டார். பிரம்மனின் தவத்திற்கு மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு மீண்டும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்து படைப்புத் தொழிலை மேற்கொள்ள அருள் புரிந்தார். இதனால் இத்தல இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் ஊர் brahmapuram என்றும் அழைக்கப்பட்டது. இந்த புராணம் வெறும் ஒரு கதை அல்ல, இது ஒரு ஆழமான தத்துவத்தை உணர்த்துகிறது. இந்து சமயத்தின் மும்மூர்த்திகளான பிரம்மா படைப்பவர், விஷ்ணு காப்பவர், சிவன் அழிப்பவர் ஆகிய மூவருக்கும் மேலானவராக சிவனே முழுமுதற் கடவுள் என்பதை இக்கதை நிலைநிறுத்துகிறது. பிரம்மாவின் அகங்காரம் நீங்கிய கதை சிவபெருமானின் தனிப்பெரும் தெய்வீக அதிகாரத்தை நிறுவப் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆன்மீகப் போக்கு. இது பக்தி இயக்கக் காலத்தில் மற்ற சமயங்களுக்கு எதிராக சைவ சமயம் தன் மேலாதிக்கத்தை நிலைநாட்டியதற்கான ஒரு சான்றாக அமைகிறது. ஒரு தலத்தின் பெயரிலேயே ஒரு தத்துவக் கோட்பாடு பொதிந்துள்ளது. பிரம்மா வழிபட்டதால்தான் பிரம்மபுரீஸ்வரர். ஆனால் பிரம்மாவின் அகங்காரத்தை நீக்கியதுதான் அதன் தனிச்சிறப்பு.
அண்டப்பிரளய காலத்தில் உலகம் முழுவதும் நீரில் மூழ்கிய போது சிவபெருமான் 64 கலைகளையும் ஒரு பிரணவத் தோணியில் படகு சுமந்து கொண்டு இந்த புனிதமான இடத்திற்கு வந்து அன்னை பார்வதி தேவிக்கு ஞான உபதேசம் செய்தார். இந்த இடம் மட்டும் நீரில் மூழ்காமல் மிதந்து வந்ததால் இத்தலம் thonipuram என்றும் இறைவன் தோணியப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். மும்மூர்த்திகளில் பிரளயம், அழித்தல் போன்றவற்றைச் செய்பவர் சிவபெருமான் என்பது பொதுவான ஐதீகம். ஆனால் இத்தலத்தில் அவர் காத்தல் தொழிலை மேற்கொண்டது சிவனின் முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. அழிவின் மத்தியில் வாழ்வை பாதுகாக்கும் இறைவனின் கருணையை இது உணர்த்துகிறது. மும்மூர்த்தி தத்துவத்தின்படி சிவன் அழித்தல் கடவுள். ஆனால் இங்கு அவர் பிரளயத்திலிருந்து உலகை, குறிப்பாக கலைகளை காப்பாற்றியுள்ளார். இது ஒரு முரண்பாடான தகவல் போல தோன்றினாலும் சிவனின் ஆற்றல் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியது என்பதை இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. இதன் மூலம் சிவனே முழுமுதற் கடவுள் என்ற சைவ சித்தாந்தம் மேலும் வலுப்பெறுகிறது. இத்தலத்தின் மற்றொரு முக்கிய பெயர் சட்டைநாதபுரம். மகாவிஷ்ணுவின் அகங்காரம் நீங்கிய நிகழ்வுதான் இந்த பெயருக்குக் காரணம். இரணியனின் உயிரைக் குடித்த நரசிம்மர் அகங்காரம் கொண்டு திரிந்தபோது அதனை அடக்கி அவரது எலும்பைக் கதையாகவும் தோலைச் சட்டையாகவும் தரித்த பைரவமூர்த்தியாக சட்டைநாதர் இங்கு அருள்பாலிக்கிறார். இந்த விசேஷமான திருமேனி காரணமாகவே இத்தலம் சட்டைநாதபுரம் என்று பெயர் பெற்றது. இந்த சட்டைநாதர் திருமேனியின் புராணக் கதையும் ஆண்களுக்குச் சட்டை அணியாமல் கோவிலின் மலை மீது ஏற வேண்டும் என்ற ஐதீகமும் ஆழமான தொடர்பு கொண்டவை. இந்த விசேஷமான நடைமுறை ஒருபுறம் இறைவனின் முழு அதிகாரம், சட்டங்களுக்கு அதிபதி என்பதையும், மறுபுறம் அகங்காரமற்ற பணிவான மனப்பான்மையுடன் இறைவனை அணுக வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. இந்த ஐதீகம் வெறும் விதியல்ல, மாறாக ஒரு புனிதமான ஆசாரம், இறைவனின் பெருமையை நிலைநிறுத்துகிறது. விஷ்ணுவின் அகங்காரம் நீங்க இறைவன் அவரது தோலை அணிந்தார். அதுபோல பக்தர்கள் அகங்காரம் நீங்க சட்டையை நீக்கிவிட்டு வருகின்றனர். இது பழங்கால ஐதீகங்கள் தற்கால நடைமுறைகளில் எவ்வாறு உட்பொதிந்துள்ளன என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பெண்கள் தலையில் பூசூடி செல்லாததற்கான காரணமும் இதே கதையின் தொடர்ச்சியாக விஷ்ணுவின் அகந்தையால் மகாலட்சுமி தலை பூசூடாமல் இருந்தார் என்ற ஐதீகம் ஒரு சுவாரஸ்யமான கூடுதல் தகவலை அளிக்கிறது. சீர்காழிக்கு brahmapuram, thonipuram, சட்டைநாதபுரம் மட்டுமின்றி வேணுபுரம், இறைவன் மூங்கில் வடிவில் தோன்றியது, புகலி, தேவர்களுக்குப் புகலிடம் அளித்தது, சிரபுரம், சிரகாளிபுரம், கழுமலம், புறவம் என 12 பெயர்கள் உள்ளன. ஒவ்வொரு பெயரும் இத்தலத்தின் ஆன்மீக மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை நமக்கு விளக்குகிறது. இக்கோயிலின் தல வரலாற்றில் மிக முக்கியமான அத்தியாயம் சைவ சமயக்குரவர்களில் ஒருவரான திருஞானசம்பந்தரின் வாழ்க்கை மற்றும் ஞானப்பால் நிகழ்வு.
முருகப்பெருமானின் அம்சமாக அவதரித்தவர் என்று போற்றப்படும் திருஞானசம்பந்தர் சீர்காழியில் வாழ்ந்த சிவபாதகிருதயர் பகவதி அம்மையார் தம்பதியினருக்கு மகனாகப் பிறந்தார். தனது 3வது வயதில் தந்தையுடன் கோயிலின் பிரம்ம தீர்த்த குளத்திற்குச் சென்றபோது தந்தை நீராடச் சென்றதால் பசியால் அம்மே அப்பா என்று அழுதார். அப்போது ரிஷப வாகனத்தில் தோன்றிய சிவபெருமானும் பார்வதி தேவியும் பார்வதியை குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்டும்படி பணித்தனர். அன்னை பார்வதி தேவியும் ஒரு பொற்கிண்ணத்தில் ஞானப்பாலை குழந்தைக்கு ஊட்டினார். தந்தையார் சிவபாதகிருதயர் குளித்துவிட்டு வந்தபோது குழந்தையின் வாயில் பால் வழியக் கண்டு யார் பால் கொடுத்தது என்று வினவ சம்பந்தர் ஆகாயத்தை நோக்கி கை காட்டி தோடுடைய செவியன் எனத் தொடங்கும் முதல் திருப்பதிகத்தைப் பாடினார். அப்போது ஞானப்பால் அருந்திய பொற்கிண்ணம் எதிரில் உள்ள சுவரில் மோதி அதன் அடையாளம் இன்றும் கோவிலில் காணப்படுகிறது. இந்த நிகழ்வு சீர்காழியின் ஆன்மீக அடையாளமாக விளங்குகிறது. இது வெறும் ஒரு கதை மட்டுமல்ல, இது சைவ சமயத்தின் எழுச்சிக்கு வித்திட்ட ஒரு வரலாற்றுச் சம்பவம். திருஞானசம்பந்தர் தேவாரம் பாடிய 276 சிவத்தலங்களில் சீர்காழிக்கு மட்டும்தான் 67 பதிகங்கள் பாடியுள்ளார். இது இத்தலத்தின் தனிச்சிறப்பையும் சம்பந்தருக்கு இந்த தலம் எவ்வளவு முக்கியம் என்பதையும் உணர்த்துகிறது. இந்த நிகழ்வு தமிழ் இலக்கிய வரலாற்றிலும் ஆன்மீகத்திலும் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இந்த நிகழ்வை நினைவுகூர ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் திருமுலைப்பால் உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஞானசம்பந்தர் கதை, அதன் முக்கியத்துவம் என பல தகவல்கள் இங்கு கிடைக்கின்றன. தேவாரப் பதிகங்கள் சைவத்தின் எழுச்சிக்கு முக்கியமான காரணமாயிருந்தன. அதில் சம்பந்தர் இங்குதான் தன் முதல் பாடலைப் பாடினார். அதோடு 67 பதிகங்கள் பாடியுள்ளார் என்பது ஒரு புள்ளியியல் தகவல். இது மற்ற கோவில்களில் அவர் பாடிய பதிகங்களை விட அதிகம். இந்த எண்ணிக்கை சாதாரண தகவல் அல்ல, இது கோயிலின் ஆன்மீக முக்கியத்துவத்திற்கான ஒரு திடமான சான்று. இதுவே இக்கோவிலை ஒரு பாடல் பெற்ற தலம் என்பதன் ஆழமான பொருளை விளக்குகிறது. சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவில் அதன் 3 அடுக்கு கட்டுமான அமைப்பிற்காக பிரசித்தி பெற்றது. இந்த அமைப்பு சிவபெருமான் 3 வெவ்வேறு வடிவங்களில் அருள்பாலிப்பதற்கான ஒரு தனித்துவமான வடிவமைப்பு. கோவில் பிரகாரத்தின் கீழ் அடுக்கில் பிரம்மா வழிபட்ட மூர்த்தி சிவலிங்க வடிவில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இவருடன் அன்னை திருநிலைநாயகி ஸ்திரசுந்தரி தனி சந்நிதியில் அருள்கிறார். பிரம்மபுரீஸ்வரர் சந்நிதிக்கு மேற்கு புறத்தில் அமைந்துள்ள தோணிமலை மீது உமாமகேஸ்வரராக இறைவன் தோணியப்பர் காட்சி தருகிறார். இவரும் பெரியநாயகி அம்மனும் பிரணவத் தோணியில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிப்பது தனித்துவமானது. இத்திருமேனிகள் சுதையால் ஆனவை. தோணிமலைக்கு மேல் உள்ள அடுக்கில் பைரவமூர்த்தியாக சட்டைநாதர் அருள்பாலிக்கிறார். இவரைத் தரிசிக்க குறுகிய படிக்கட்டுகள் வழியாகச் செல்ல வேண்டும். இந்த மூன்று அடுக்குகளும் வெறும் கட்டிட அமைப்புகள் அல்ல, அவை புராணக் கதைகளின் தத்துவார்த்த பிரதிபலிப்புகள். கீழடுக்கு பிரம்மபுரீஸ்வரர் படைப்பு மற்றும் நிலவுலகை, நடு அடுக்கு தோணியப்பர் பிரளயம் மற்றும் உலகைக் காத்தலை, மேலடுக்கு சட்டைநாதர் சிவனின் அசைக்க முடியாத முழுமுதல் சக்தியைக் குறிக்கின்றன. இதுவே இக்கோவிலின் ஆன்மீகச் சாராம்சம். மூன்று அடுக்குகளும் மூன்று மூர்த்திங்களும் ஒரே கோவிலில் இருப்பது ஒரு தனிச்சிறப்பு. ஆனால் ஏன் அவை ஒரு குறிப்பிட்ட வரிசையில் உள்ளன? காரணம் அவற்றுடன் தொடர்புடைய புராணங்களே. பிரம்மா உலகை உருவாக்கினார், கீழடுக்கு. தோணியப்பர் பிரளயத்தில் உலகைக் காத்தார், நடு அடுக்கு. சட்டைநாதர் அனைத்திற்கும் மேலான பைரவ வடிவம், மேல் அடுக்கு. இது ஒரு தத்துவப் படிநிலை. கட்டிடக்கலையும் புராணமும் எவ்வாறு ஒன்றுடன் ஒன்று பின்னிப் பிணைந்துள்ளன என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு இது. இத்தலத்து அம்மன் பெரியநாயகி, திருநிலைநாயகி என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இக்கோவில் 51 சக்தி பீடங்களில் 11வது சக்தி பீடமாக போற்றப்படுகிறது. சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவில் திராவிடக் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இங்கு 2 7 நிலை ராஜகோபுரங்கள் மற்றும் 99 பிரகாரங்கள், பரிக்கிரமங்கள் கொண்ட பெரிய மதில் சுவர்கள் உள்ளன. கோவிலின் பல்வேறு பகுதிகள் 10ஆம் மற்றும் 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என்று கூறப்படுகிறது. பிரம்மபுரீஸ்வரர் லிங்க வடிவில் இருந்தாலும் தோணியப்பர் மற்றும் சட்டைநாதர் விக்கிரகங்கள் சுண்ணாம்பு, சுதை கலவையால் ஆனவை. இந்த கலை வடிவம் தமிழகக் கோவில்களில் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கோவிலின் சுவர்கள் மற்றும் தூண்கள் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசக் கதைகளையும், விநாயகர், பிரம்மா, துர்கை, லிங்கோத்பவர் போன்ற தெய்வ உருவங்களையும் கொண்டுள்ளன. சோழ மன்னர்கள் இக்கோவிலை விரிவாக்கினர். அதே சமயம் தோணியப்பர் மற்றும் சட்டைநாதர் திருமேனிகள் சுதையால் ஆனவை என்ற தகவலும் உள்ளது. இந்த இரண்டு தகவல்களுக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. சோழர் காலத்திய கட்டுமானங்கள் பெரும்பாலும் கல்லில் அமைக்கப்பட்டவை. ஆனால் விமானம் மற்றும் கோபுரங்களில் சுதைச் சிற்பங்கள் பொதுவானவை. எனவே சட்டைநாதர் மற்றும் தோணியப்பர் சந்நிதிகள் பிற்கால விரிவாக்கத்தின் போது ஏற்கனவே இருந்த அடித்தளத்தின் மீது விரைவான கட்டுமானத்திற்காக சுதை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது இக்கோவில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் கட்டப்படாமல் பல மன்னர்கள் மற்றும் காலங்களில் படிப்படியாக வளர்ந்துள்ளதை நமக்கு உணர்த்துகிறது. இக்கோவிலில் தினசரி 6 கால பூஜைகள் பாரம்பரிய முறைப்படி நடைபெறுகின்றன. இந்த வழிபாடுகள் மட்டுமின்றி சில தனித்துவமான பூஜைகளும் இங்கு நடத்தப்படுகின்றன. சுக்கிரவார நள்ளிரவு பூஜை.
சட்டைநாதருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நள்ளிரவில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. சட்டப் பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லைகள், பில்லி சூனியங்கள் நீங்க இந்த பூஜை சிறப்பாக நடத்தப்படுகிறது. பக்தர்களுக்கு உடையாத தேங்காய் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. சட்டப் பிரச்சனைகளில் வெற்றி பெற இந்த வழிபாடு உதவுவது ஐதீகம். சட்டைநாதரின் பெயரில் உள்ள சட்டை என்ற சொல் ஆடையைக் குறிப்பதுடன் சட்டம் என்ற தமிழ்ச் சொல்லுக்கும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. இந்த நள்ளிரவு சுக்கிரவார பூஜை இத்தல இறைவன் சட்டதிட்டங்களுக்கு அதிபதி என்ற நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. இது சட்ட சிக்கல்களில் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவதற்கான ஒரு புதிய பரிமாணத்தை அளிக்கிறது. இதுவே இக்கோவிலின் மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் ஆழ்ந்த சிறப்புத் தகவல்களில் ஒன்றாகும். சட்டைநாதர் என்ற பெயருக்கும் சட்டப்பிரச்சனைகள் நீக்கும் பூஜைக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. சட்டப்பிரச்சனை என்பது ஒரு நவீன காலத் தேவை. ஆனால் அதற்கு பரிகாரமாக ஒரு பழங்கால கோவில் கூறப்படுகிறது. இங்கு சட்டை என்ற சொல்லுக்குப் பின்னால் ஒரு மறைபொருள் உள்ளதா? சட்டம் என்ற சொல்லுடன் அதன் ஒலி ஒற்றுமை இறைவனின் அதிகாரத்தைக் குறிக்கிறது. இதுவே இத்தலம் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற உதவுகிறது என்ற ஐதீகம் உருவாகக் காரணம். இது ஒரு பழங்கால நம்பிக்கையும் நவீன தேவையும் எவ்வாறு இணைந்துள்ளன என்பதற்கான ஓர் அற்புத உதாரணம். திருவிழாக்கள். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் துவங்கி 10 நாட்கள் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. திருஞான சம்பந்தரின் ஞானப்பால் விழா இந்த உற்சவத்தில் முக்கிய நிகழ்வாகும். ஆடிப்பூரம், நவராத்திரி போன்ற பிற முக்கிய விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவில் அதன் ஆன்மீகச் சிறப்புகள் மட்டுமின்றி வரலாற்று முக்கியத்துவத்திற்கும் பெயர் பெற்றது. இக்கோவிலில் மொத்தம் 47 கல்வெட்டுகள் உள்ளன. இக்கல்வெட்டுகளில் சோழ மன்னர்களான முதலாம் குலோத்துங்கன், விக்கிரம சோழன், இரண்டாம் மற்றும் மூன்றாம் குலோத்துங்கன் மற்றும் கிருஷ்ணதேவராயர் ஆகியோரின் பெயர்களும் அவர்களின் கொடைகளும் பதிவாகியுள்ளன. இக்கல்வெட்டுகள் கோவில் வளர்ச்சி, நில அளவை முறைகள், மன்னர்கள் கோவிலுக்கு வழங்கிய நிலம், ஆடுகள், பசுக்கள் மற்றும் எண்ணெய் போன்ற கொடைகள் பற்றிய தகவல்களை பதிவு செய்துள்ளன. கல்வெட்டுகள் வெறும் பெயர்களையோ வருடங்களையோ பதிவு செய்யவில்லை. மாறாக அவை கோவிலின் சமூக பொருளாதார முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. மன்னர்களின் இந்த தாராளமான நன்கொடைகள் கோவில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் அப்பகுதியின் விவசாய பொருளாதார மையமாகவும் அரசர்களின் அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்தும் நிறுவனமாகவும் செயல்பட்டதைக் காட்டுகிறது. இக்கல்வெட்டுகள் அரசர்கள் தங்கள் ஆட்சியை தெய்வீகத் தன்மையுடன் இணைத்து தங்கள் ஆட்சிக்கு சமூக அங்கீகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்டனர் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
சம்பந்தர் தவிர அப்பர், சுந்தரர், அருணகிரிநாதர் போன்ற பல நாயன்மார்கள் மற்றும் அடியார்கள் இத்தலத்தை பாடிப் பரவியுள்ளனர். சீர்காழி சட்டைநாதர் திருக்கோயில் வெறும் கல் மற்றும் செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடம் அல்ல. அது பிரளயத்தில் உலகைக் காத்த இறைவனின் பெருமை, பிரம்மாவின் அகங்காரத்தை அடக்கிய சிவனின் மேன்மை, விஷ்ணுவின் அதிகாரத்தை உள்வாங்கிய பைரவரின் ஆளுமை மற்றும் ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் அளித்த அன்னையின் கருணை ஆகிய பன்முகப் புராணங்களின் ஒரு அரிய சங்கமம். கட்டிடக்கலை, சிற்பங்கள், கல்வெட்டுகள் மற்றும் அதன் தலபுராணம் என ஒவ்வொரு அம்சமும் நமக்கு ஒரு புதிய தகவலை, ஒரு ஆழமான புரிதலை வழங்குகிறது. இத்தலத்தை நாடி வரும் ஒவ்வொரு பக்தரும் ஒரு பயணத்தை மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக அனுபவத்தையும் பெறுகிறார்கள். ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோயில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளி.